ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே பேதுருவை குறித்து நாம் பார்க்க போகின்றோம். பிரியமானவர்களே, பேதுரு என்கிற இந்த மனிதனுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவோடு ஒரு நெருக்கமான உறவு, இயேசுவுக்காக மிகுந்த ஒரு அர்ப்பணிப்புள்ள ஒரு மனுஷனாக வாழ்ந்ததாகவும் அவருக்காக மரித்ததாகவும் வேதமும் காண்பிக்கிறது, சரித்திரமும் சொல்லுகிறது. உண்மையாக இந்த பேதுரு எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? முதலாவது, இயேசு பேதுருவை சந்திக்கிற இடம் எந்த இடமாய் இருக்கின்றது? மத்தேயுவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 18வது வசனத்தில் இப்படியாய் சொல்லப்படுகிறது. இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு என்னப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு. பிரியமானவர்களே, அங்கு பேதுருவை இயேசு முதலாவது சந்திக்கும் பொழுது அவன் தோல்வி உடைய ஒரு மனுஷனாய், ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லாதவனாக, தோல்வியுடையவனாக, துக்கம் நிறைந்தவனாக அவன் கடலோரம் வலைகளை அலசிக் கொண்டு இருக்கிற ஒரு சந்தர்ப்பமாய் இருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் இயேசு பேதுருவை கண்டார். அல்லேலூயா. ஆக இயேசு கிறிஸ்துடைய பிரசங்கத்தை, உபதேசங்களை அன்று கேட்கும் பொழுது தோல்வியோடு இருந்த அந்த பேதுருவுக்கு ஒரு விசுவாசம் உண்டாகிறது. அந்த விசுவாசம் அன்றைக்கு இயேசு அவனுடைய படகிலே அற்புதம் செய்த பிறகு தன்னை பின்பற்றி வா என்று சொல்லும் பொழுது அவன் வலையை விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினான். அது மாத்திரமல்ல, இயேசுவை 3.5 வருடம் அவரை பின்பற்றினது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அவருக்காக அதிகப்படியான சாட்சி கொடுத்து அவருக்காக இரத்த சாட்சியாகவும் மரிப்பதற்கு இந்த பேதுரு தன்னை ஒப்பு கொடுத்தார். இந்நாள் வரைக்கும் உலக சரித்திரத்திலும் சரி, வேதாகமத்தின் சரித்திரத்திலும் சரி, இந்த பேதுருவுடைய பெயர் மிகவும் மென்மையாக உயர்வாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் இயேசுவை பின்பற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு சரித்திரபூர்வமான ஒரு கதையை ஆரம்பிப்பார். ஆமேன், ஆமேன்.